வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட். நம்ம சேனலை ரொம்ப நாளாக பார்க்குறவங்களுக்கு தெரியும், நம்ம பெய்டு அட்வர்டைஸ்மெண்ட்லாம் எதுவும் பெருசாக பண்ணுறது கிடையாது. But it's getting tough these days. So என்னோட ஒர்க் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நம்ம சேனலோட க்ரோத்துக்கு உங்களால் முடிஞ்ச கான்ட்ரிபியூஷனை பண்ணுங்கள். அதுக்கான UPI ID இப்போ ஸ்க்ரீனில் வரும் அண்ட் டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்கும். அண்ட் அப்ராடில் இருக்கவங்களுக்கு பைமிய காஃபி லிங்கையும் நான் கீழே கொடுத்துருக்கேன். ஸோ பார்த்து பண்ணுங்கள். Welcome to 5 Minute Videos. India ரீசெண்டாக america ட்ரேட் பண்ணிக்கலான்னு ப்ரப்போஸ் பண்ண ஒரு விஷயத்த வேண்டவே வேண்டான்னு நிராகரிச்சிருக்காங்க. அது என்னன்றதை இந்நேரம் நீங்கள் தம்ப்நெயிலேயே பார்த்துருப்பீங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். நான் வெஜிடேரியன் மில்க் கேட்கவே ஏதோ வித்தியாசமாக இருக்குல்ல, பட் இப்போ india america நடுவில் ஒரு ப்ராப்ளமாக மாறி நிற்கிற ஒரு விஷயம்தான் இந்த நான் வெஜிடேரியன் மில்க். நான் வெஜிடேரியன் மில்க்னா என்ன, இது எப்படி உருவாக்கப்படுது, america இதை எப்படி india மேலே கட்ட பார்க்குறாங்கன்றதை பற்றியெல்லாம் இப்போ ஒவ்வொரு தகவலாக பார்க்கலாம். 90கள் டைம்ல india WTOல ஜாயின் பண்ணாங்க. இதன் மூலமா இந்தியாவோட ப்ராடக்ட்ஸை மற்ற நாடுகள்லையும் மற்ற நாடுகளோட ப்ராடக்ட்ஸை இந்தியாவிலையும் சேல் பண்ணிக்க முடியும். மேக்சிமம் வெளியே இருந்து தான் இப்போ வரைக்குமே ப்ராடக்ட்ஸ் வந்துட்டு இருக்குன்றது வேற விஷயம். பட் 1995ல india WTOல சைன் பண்ணதுக்கு அப்புறமா மார்க்கெட் பெருசாச்சு. இப்படி இருக்கும்போது india மற்ற WTO member countries கூட ட்ரேட் டீல்ஸை போட ஆரம்பிச்சாங்க. எப்படின்னா, குறிப்பிட்ட சில பொருட்களை எந்த விதமான எக்ஸ்ட்ரா வரியும் இல்லாம எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்ணிக்கலாம் இந்த trade deal மூலமா. இதனால ரெண்டு நாடுகளும் பயனடைஞ்சுக்கலாம். இந்த மாதிரியான ட்ரேட் டீல்ஸை india பல நாடுகளோட இதுக்கு முன்னாடி நிறையவே போட்டிருக்காங்க. ஏன் ரீசெண்டா india பிரிட்டன் கூட ஒரு ட்ரேட் டீலை சைன் பண்ணியிருக்காங்க. நீங்க ரீசெண்டா நியூஸ் பார்த்திருந்தீங்கன்னா இந்த விஷயம் உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி america கூடயும் india நிறையவே ட்ரேட் டீல்ஸை போட்டிருக்கு. அப்படி இருக்க நிலையில இந்தியாவை ஒரு புது ட்ரேட் டீலுக்காக கூப்பிட்டிருக்காங்க america. அந்த டீல் எதுக்குன்னா, ஜெனட்டிக்கலி மாடிஃபை பண்ண மாடுகள்ல இருந்து கிடைக்கக்கூடிய மில்க் ப்ராடக்ட்ஸ், பால்ல இருந்து ஆரம்பிச்சு பல்வேறு மில்க் ப்ராடக்ட்ஸை இந்தியாவில் இன்ட்ரோடியூஸ் பண்றதுக்கான ஒரு trade deal அது. அங்க ஆரம்பிச்சது தான் இந்த பிரச்சனை. பொதுவாக இந்தியாவுன்னு எடுத்துக்கிட்டா மில்க் ப்ராடக்ட்ஸை கன்சியூம் பண்றதுல, அது பாலா இருக்கட்டும், பாலோட பை ப்ராடக்ட்ஸா பார்க்கப்படுற மோர், தயிர், வெண்ணெய், நெய், பன்னீர், பால் பவுடர்னு மில்க் ப்ராடக்ட்ஸை கன்சியூம் பண்றதுல india தான் நம்பர் 1 பிளேஸ்ல இருக்கு. 2024 டேட்டாவை பொறுத்த வரைக்கும் almost 89 million metric tons of பாலை இந்திய மக்கள் ஒவ்வொரு வருடமும் கன்சியூம் பண்றாங்கன்னு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்லுது. இது இல்லாம மில்கை எக்ஸஸா ப்ரொடியூஸ் பண்ணி உலகத்தோட பல்வேறு நாடுகளுக்கு ஆல்மோஸ்ட் 150 நாடுகள் கிட்ட நேரடியா பாலாவும் இல்ல வேற பல மில்க் பேஸ்ட் ப்ராடக்ட்ஸாவும் நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம்.
இது மட்டும் இல்லாம இந்தியாவில் பாலுக்குன்னு ஒரு ரிலீஜியஸ் கனெக்டும் இருக்கு. கோவில்ல பால் அபிஷேகம் பண்றதெல்லாம் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஸோ ஹிந்து ரிலீஜியனுக்கும் பாலுக்கும் பலாயிரம் வருடங்களாவே தொடர்பு இருக்கு. இப்படி இருக்க நிலையில இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இங்க வளர்க்கக்கூடிய மாடுகளுக்கு பிளான்ட் பேஸ்டு ஃபுட்டை போட்டு வளர்க்கறது தான் பழக்கமே. இங்க வளர்க்குற மாட்டுக்கு புல், வைக்கோல், தவிடு, புண்ணாக்குன்ற பிளான்ட் பேஸ்டு ஃபுட்டை மட்டும்தான் மாட்டுக்கு கொடுக்கறோம். இதனால பாலுன்றது நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு வெஜிடேரியன் ஃபுட் தான். வெஜிடேரியன் ஃபுட்டு சாப்பிட்ற ஆல்மோஸ்ட் எல்லாருமே பாலை கன்சியூம் பண்ணுவாங்க தான். ஆனால் இது எல்லாத்துக்கும் ஆப்பு வைக்கிற மாதிரி தான் america ஒரு டீலை இந்தியாவுக்கு ப்ரப்போஸ் பண்ணாங்க. அது என்ன டீல்னா, அவங்களோட மில்க் ப்ராடக்ட்ஸை இந்தியாவுக்குள்ள சேலுக்கு கொண்டு வரணுன்றது தான் அவங்களோட டீல்ல இருந்த முக்கியமான விஷயமே. பாலை தானே கொண்டு வந்து விற்கிறாங்க, இதுல என்ன பிரச்சனை வரப்போகுதுன்னு உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம். ஆனால் அங்கதான் ட்விஸ்டே இருக்கு. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்த மாடுகளை வளர்க்கறதுன்றது இன்னமும் மக்கள் கிட்ட தான் இருக்கு. சிட்டியை விட்டு கொஞ்சம் தள்ளி வந்துட்டாலே, லைக் டயர் 2 சிட்டிஸ்லேயே கூட ஒரு மாடு வச்சிருக்க 2 இல்லைனா 3 4 மாடு வச்சிருக்கவங்களோட எண்ணிக்கையெல்லாம் ரொம்பவே அதிகம். அவங்க மார்னிங் அண்ட் ஈவினிங் பாலை கறந்து பக்கத்தில் இருக்க பால் சொசைட்டிக்கோ இல்லை அவங்களே கூட வித்துருவாங்க. இல்லைன்னா பழைய பஜாஜ் எம்ஐடியில் பால் கேனை கட்டிக்கிட்டு ஒரு பால்காரர் வருவார். அவர் வந்து பல இடங்களில் மொத்தமாக வாங்கி கொண்டு போய் அவர் சேல் பண்ணிக்குவார். இதனால பாலோட தேவைன்றது லோக்கல்லையே ஆல்மோஸ்ட் பாதி முடிஞ்சிடும். இது இல்லாம ஆவின், ஆரோக்கியா மாதிரியான கம்பெனிஸ் இருக்காங்க. இவங்களும் ஃபார்மர்ஸ் கிட்ட இருந்து பாலை வாங்கி பாக்கெட் போட்டு வைக்கிறாங்க. இதனால இந்தியாவில் இன்னமும் ஒரு பெரிய பண்ணையை உருவாக்க வேண்டிய தேவை இல்லாமையே இருக்கு. ஆனா america வில் இதுதான் நிலைமையானா கண்டிப்பா கிடையாது. இதுக்கு அப்படியே ரிவர்ஸா நடக்குது. அங்க இண்டிவிஜுவலா மாடு வளர்க்குற ஃபார்மர்ஸோட எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப குறைவு. 2023ஆம் ஆண்டோட டேட்டா படி america முழுக்க 27,000 ஃபார்ம்ஸ் இருக்கு. அதுல 65% மேலான ஃபார்ம்ஸ்ல 1000க்கும் அதிகமான மாடுகளை வச்சிருக்காங்க. இதுல ரொம்ப பெரிய ஃபார்ம்னா அது ஃபேர் ஒர்க்ஸ் ஃபார்ம்ஸ் சொல்லலாம். இது இந்தியானால இருக்கு. இந்த ஒரு ஃபார்ம்ல மட்டுமே கிட்டத்தட்ட 30,000 இருந்து 36,000 பசுக்களை வளர்க்குறாங்களாம். அந்த ஃபார்ம்ல பசுக்கள் மட்டுமே கிடையாது, காளமாடு, கண்ணுக்குட்டின்னு எல்லாமே இருக்கும். அப்படின்னா அது எவ்வளோ பெரிய ஃபார்மா இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. இந்த மாதிரியான பெரிய பெரிய ஃபார்ம்ஸ்ல இருந்து கிடைக்கக்கூடிய பால் மூலமா தான் america வோட பால் தேவையே டெய்லியும் தீர்க்கப்பட்டு வருது. அண்ட் இந்த ஃபார்ம்ஸ்ல வளர்க்கப்படுற பசுக்களுக்கு கொடுக்கப்படுற தீவனம் தான் இங்க பிரச்சனையே. 1950 வரைக்குமே india மாதிரி பிளான்ட் பேஸ்டு ஃபுட்டை தான் அங்க மாடுகளுக்கு கொடுத்து வந்திருக்காங்க. ஆனா எப்போ அதை ஒரு பெரிய ஃபார்மா உருவாக்கி பெரிய பிஸ்னஸா பண்ண ஆரம்பிச்சாங்களோ, அதிகமா பால் கறக்கக்கூடிய மாடுகளை ஜெனட்டிக்கலி மாடிஃபை பண்ணி உருவாக்க பார்த்தாங்க. அந்த ஒரு டைம்ல உருவாக்கவும் செஞ்சுட்டாங்க. ஆனா அதுக்கு பிளான்ட் பேஸ்டு ஃபுட்டை மட்டும் போடாம அதுக்கு வேற ஒரு மாற்றை தேடிக்கிட்டு இருந்தாங்க. இதுக்கு என்ன பண்ணலாம்னு யோசிக்கும் போதுதான் வேற ஒரு விஷயம் america வில் ஒரு பிரச்சனையா இருந்தது அவங்களோட கவனத்துக்கு வந்திருக்கு. அது என்ன பிரச்சனைனா, america வில் எப்படி ஃபார்ம்ஸ் அதிகமோ அதே மாதிரி ஸ்லாட்டர் ஹவுசஸும் ரொம்பவே அதிகம். அங்க எல்லாம் நம்ம ஊர்ல விற்கிற மாதிரி ஒரு ஆட்டோட இல்ல கோழியோட எல்லா ஸ்பேர் பார்ட்ஸையும் விற்கிறது கிடையாது. அதெல்லாம் வேஸ்டேஜ் தான் போகும். அதை டிஸ்போஸ் பண்றதுல ஒரு பெரிய பிரச்சனை ஏற்பட்டிருக்கு.
சரி, அதை ஏன் வேஸ்ட் பண்ணணும்னு நினைச்சவங்க 20ஆம் நூற்றாண்டு ஆரம்பத்தில் அந்த வேஸ்ட் ப்ராடக்ட்ஸை, அதாவது ஸ்லாட்டர் ஹவுஸ்ல இருந்து வெளியாகக்கூடிய ரத்தம், எலும்பு, உள்ள இருக்க பாடி பார்ட்ஸை எல்லாம் மிக்ஸ் பண்ணி அதை ஒரு புரோட்டீன் சப்ளிமெண்ட்டாக மாற்றி முதல்ல ஃபார்ம்ஸ்ல வளர்க்குற பன்னி, கோழி, ஆடுகளுக்கெல்லாம் அதுங்க சாப்பிட்ற ஃபுட்ல இதை சேர்க்க ஆரம்பிச்சாங்க. அது அப்படியே எக்ஸ்டெண்ட் ஆகி மாடு சாப்பிட்ற தீவனங்கள்லையும் 1950கள்ல இருந்தே இந்த மாதிரியான அனிமல் டிரைவ்டு ப்ராடக்ட்ஸை சேர்க்க ஆரம்பிச்சாங்க. அதுவும் அந்த ஃபுட் எதுவோ ஆடு கோழியில மட்டும் இருந்தும் கிடையாது, போர்க், மாட்டோட வேஸ்டேஜ்னு அதை எல்லாத்தையும் சேர்த்து தான் அந்த ஃபீட்ஸை உருவாக்குவாங்க. அது ஜெனட்டிக்கலி மாடிஃபை பண்ண மாட்டுக்கு போடும்போது அதோட மில்க் ப்ரொடக்ஷன் வழக்கத்தை விட அதிகமாக இருந்திருக்கு. இது அவங்க செஞ்சதுக்கு இன்னொரு காரணமும் இருந்துச்சு. இந்த ஃபீடை சாப்பிட்ற மாடுகள் அதிகமாக பால் கொடுப்பது மட்டும் இல்லாம அந்த பால்ல நியூட்ரிஷன் லெவல், ஃபேட்னு எல்லாமே அதிகமாக இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம இதை யூஸ் பண்ணும்போது ஃபீட் பண்ணக்கூடிய காஸ்ட்டும் கட்டாயிருக்கு. அதே மாதிரி இதை சாப்பிடும்போது மாடுகள் சீக்கிரமா வளர ஆரம்பிக்கவும் இண்டஸ்ட்ரியல் லைஃப் ஸ்டாக் ப்ரொடக்ஷன்ல ஈடுபட்ட எல்லா பெரிய ஃபார்ம்ஸுமே கொஞ்சம் கொஞ்சமா இதுக்கு மாற ஆரம்பிச்சாங்க. இதனால இப்போ என்ன மாதிரியான ஒரு நிலை அங்க உருவாகி இருக்குன்னா, இந்த மாதிரியான பெரிய பெரிய ஃபார்ம்ஸ்ல ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய மில்க் அண்ட் மில்க் ப்ராடக்ட்ஸோட விலை ரொம்பவே கம்மி. ஆனா நம்ம ஊர்ல மாடு வளர்க்குற மாதிரி பிளான்ட் பேஸ்டு ஃபுட்டை போட்டு வளர்க்குற மாடுகள் கொடுக்குற பாலோட விலை ரொம்பவே அதிகம். இப்படி வந்து நிக்குது. இப்படி ஒரு நிலையில தான் மில்க் கன்சியூம் அதிகமா இருக்கக்கூடிய இந்தியாவில் இந்த பாலை, அதாவது விலங்குகளோட பாடி பார்ட்ஸ்ல இருந்து தயாரிக்கப்பட்ட தீவனத்தை சாப்பிட்டு வளர்ந்த மாடுங்களோட மில்க் அண்ட் மில்க் பேஸ்டு ப்ராடக்ட்ஸை இந்தியாவுக்குள்ள கொண்டு வர்றதுக்கான ஒரு ட்ரேட் டீலை போட தான் america இந்தியாவை கமான் கமான்னு கூப்பிட்டுட்டு இருக்காங்க. பட் india இதுக்கு முடியவே முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு கல்ச்சுரல் வேல்யூஸ்ல இருந்து ஆரம்பிச்சு நிறையவே விஷயங்களை, முக்கியமா ரிலிஜியஸ் வியூஸ் எல்லாம் குறிப்பிட்டு இதை முடியவே முடியாதுன்னு மறுத்திருக்காங்க. இதோட சேர்த்து லோக்கல் ஃபார்மர்ஸோட நலனுக்காகன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அந்த பாயிண்ட்ல எனக்கு பெருசா உடன்பாடு இல்லை. பட் இந்த காரணங்களை எல்லாம் முன்வச்சு தான் இந்தியன் கவர்மெண்ட் இந்த டீல் வேலைக்காகாதுன்னு கைவிரிச்சிருக்காங்க. india இப்படி வரலன்னு சொல்லவும் நான் கூப்பிட்டு வரலையேன்னு கோவத்துல ட்ரம்ப் அங்க பல விஷயங்களை செய்ய ஆரம்பிச்சாரு. அதுல ஒண்ணுதான், சில நாட்களுக்கு முன்னாடி america வில் இருக்க பெரிய பெரிய டெக் ஜெயன்ட்ஸ் எல்லாம் இனி இந்தியர்களை வேலைக்கு எடுக்காதீங்கன்ற மாதிரி ஒரு கருத்தை சொல்ல வச்சிருக்கு. ஆக்சுவலா இந்தியாவுக்கு ஆகஸ்ட் 1ஆம் தேதி வரைக்கும் டைம் கொடுக்கப்பட்டிருக்கு போல. என்ன நடக்குதுன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்க america ப்ரப்போஸ் பண்ணக்கூடிய இந்த மில்க் ப்ராடக்ட்ஸை பத்தி என்ன நினைக்கிறீங்க? இதை இந்தியன் மார்க்கெட்டுக்குள்ள அலோவ் பண்ணலாமா வேணாமான்றதை பத்தி எல்லாம் கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம 5 Min Videos சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.